உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் ராமலிங்க வள்ளலார் யார் அப்படின்னு கேட்டால் சுருக்கமாக நமக்கு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாதையில் சொல்லுவாங்க. அவர் கடவுள் மறுப்பாளர், கடவுள் இல்லை, ஒளி மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு சொல்லும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு சாமியார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இன்னொரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டார்ப்பா அப்படின்னு இப்படி தான் சொல்லுவாங்களே தவிர, உண்மையில் வள்ளலார் யார், அவருடைய 51 ஆண்டு காலம் நம் கண்முன்னே அவர் காட்சியளித்த போது அவர் 9 வயதிலிருந்து அந்த 51 ஆண்டுகள் நிறைவு பெறும் வரையிலும் அவர் செய்த பணி என்ன, அவருடைய இலக்கு என்னவாக இருந்தது, அந்த இலக்கில் எப்படி வெற்றியடைந்தார் என்பதை பற்றின துல்லியமான தகவல்களை கொடுப்பதற்கு இன்னும் பல பேருக்கு வந்து சொல்ல தெரியவில்லை. அதை சொல்லிக் கொடுப்பதற்கும் இந்த சன்மார்க்கத்தை பற்றி ஆழமாக அறிந்தவர்கள் முன் வந்தாலும் கூட அதை வெகுஜன ஊடகத்திற்கு அதிகமாக செல்லவில்லை என்பதை நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்படி வந்து பார்க்க போனால் வள்ளல் பெருமானாருடைய அவருடைய பாடல் வரிகள் மூலமாகவே அவரை நாம் அறிந்து கொள்வதற்கான ஒரு அறிமுகத்தை வள்ளல் பெருமானாரே கொடுத்திருக்கார் அப்படிங்கிறத வியப்பான ஒன்று. நம்ம அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பாடலில் வந்து நம்ம எடுத்துக்கிட்டு அதில் வள்ளல் பெருமானார் தம்முடைய ஒட்டுமொத்தமான தம்முடைய வாழ்நாளுடைய அந்த தகவல், இந்த உலகத்திற்கு அவர் சொல்ல விரும்பியது, இந்த உலகத்திற்கு அவர் அளித்த தகவல், அளித்த உபதேசம், அளித்த சாகா கல்வி, சாகா கலை அப்படின்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவருடைய அமைப்பு ஏன் சுத்த சன்மார்க்கம் என்று வைக்கப்பட்டது என்பதெல்லாம் மிக அழகாக ஒரு 4 வரிகளில் சொல்லியிருக்காங்க. அந்த பாடலை தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டேன் சிற்றம்பலத்தானந்த நாடகம் கண்டு களி கொண்டேன், எல்லாம் வல்ல சித்தனை கூடி குலவி அமுதுண்டேன், மெய்ஞான உரு அடைந்தேன், பொய் உலகொழுக்கம் விண்டேன், சமரச சன்மார்க்கம் பெற்ற வியப்பிதுவே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோதான் who is Vallalar அப்படின்னா இந்த 4 வரியை நீங்கள் வந்து மிகச்சரியாக விளக்கமாக விரிவாக எடுத்து சொன்னால் இவர் தான் ராமலிங்க வள்ளலார். இதுதான் அவருடைய பணி. கண்டேன் சிற்றம்பலத்து ஆனந்த நாடகம். சிற்றம்பலத்தில் அதனுடைய நடராச பெருமானனுடைய அந்த சிவம் என்று சொல்லக்கூடிய அந்த அணுவினுடைய அந்த இறையாற்றலனுடைய அந்த நாடகத்தை வந்து சிற்றம்பலத்தில் நான் கண்டேன், கண்டு களிகொண்டேன், அதை பார்த்து நான் இன்பமுற்றேன். எல்லாம் வல்ல, அதற்கு பிறகு எல்லாம் வல்ல சித்தனை கூடி, எல்லாம் வல்ல சித்தனை கூடினா அந்த இறைவரோடு, அந்த இறைவர் என்னுடன் கலந்து, அந்த இறைவரோடு கூடி கலந்து குலவி அமுதுண்டேன். அமுதுண்டேன் இந்த சொல்லை வந்து மிக நுட்பமாக நம்ம கவனிக்கணும். இந்த அமுது உண்டேன் அப்படின்னா என்ன பொருள்னா, இந்த உடலுக்குள் இந்த அமுது என்பது வந்து ஊறத் தொடங்கிவிட்டால், அது செக்ரீஷன் என்று சொல்லக்கூடிய தலைக்குள்ள வந்து அது ஊறத் தொடங்கிவிட்டால் ஒரு மனிதனுக்கு வந்து உணவு தேவையில்லை, நீராகாரம் தேவையில்லை. உணவும் நீராகாரம் உட்கொள்ளாதிருக்கும் போது அவர்களுக்கு மல சல வியர்வை அதே போல் அழுக்குகள் என்று எதுவுமே வெளியில் வராது. அந்த உடல் வந்து பார்த்திங்கன்னா மிக ஒரு சுத்த பிரணவ ஞான உடல் என்று சொல்லக்கூடிய அந்த உடல்நிலைக்கு அது செல்வதற்கான அது பயணத்தை தொடங்கிவிட்டது என்று பொருள். அப்படி கூடி குலவி, அது சித்தனை கூடி குலவி, இறைவனை சிவபெருமானைத்தான் சித்தன் இந்த இடத்துல சொல்றாரு. சித்தனை கூடி குலவி அமுதுண்டேன், அந்த அமுதத்தை உண்டேன். அதற்கு பிறகு என்ன ஆச்சு? மெய்ஞான உரு அடைந்தேன். அப்போ உண்மையான அந்த ஞான தேகத்தை நான் அடைந்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய் உலக ஒழுக்கம் விண்டேன். இந்த பொய்யான உலக ஒழுக்க, உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த பொய்யான ஒழுக்கங்களை எல்லாம் நான் பார்த்து அதை வந்து சொன்னேன். சமரச சன்மார்க்கம் பெற்ற வியப்பிதுவே. இப்படியெல்லாம் நான் வந்து செய்துதான் இந்த சமரச சுத்த சன்மார்க்கம் என்பதை பெற்றேன். அது அதனுடைய வியப்பூட்டக்கூடிய இந்த தகவல் வந்து இதுதான் அப்படின்றாங்க. கண்டேன் சிற்றம்பலத்தானந்த நாடகம் கண்டு களிகொண்டேன், எல்லாம் வல்ல சித்தனை கூடி குலவி அமுதுண்டேன், மெஞ்ஞான உரு அடைந்தேன், பொய் உலகொழுக்கம் விண்டேன், சமரச சன்மார்க்கம் பெற்ற வியப்பிதுவே அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. ஆக இந்த நிலையை ஒவ்வொருவரும் அடையலாம் அப்படிங்கிறதா வள்ளல் பெருமானார் இந்த உலகத்திற்கு, இந்த மானுடத்திற்கு சொல்லக்கூடியது. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும், கொல்லா நெறியை குவலயம் வந்து போற்றி பின்பற்ற வேண்டும், ஆன்மநேய ஒருமைப்பாடு வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானார் இந்த உலகத்திற்கு சொன்னது. அதற்கு அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்கிற இயற்கையுண்மை விளக்கத்திற்காகத்தான் உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் என்கிற இடத்தில் 70 ஏக்கருக்கு மேலாக இருக்கக்கூடிய அந்த பெருவெளியில் தருமச்சாலை மற்றும் ஞான சபையை அமைத்து மானுடத்திற்கு ஒளி விளக்கு ஏற்றியிருக்கிறார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ராமலிங்க வள்ளல் பெருமானாரை ஏதோ உணவளிப்பவர், ஜீவகாருண்யம் பேசுபவர், அவர் வந்து சாதிவாதத்தை மறுப்பவர், கடவுள் மறுப்பாளர் என்று கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய வெறும் அலைகளை பார்த்து வியப்படையாமல் ராமலிங்க வள்ளல் பெருமானார் என்கிற ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய அந்த கடலினுடைய நடுவு ஆழத்திற்கு சென்று அவரை நாம் அள்ளி அள்ளி அவருடைய ஞானத்தை நாம் பருக வேண்டும். பருகினால் மட்டும்தான் ராமலிங்க வள்ளல் பெருமானாரை நாம் உணர முடியும். இல்லை என்றால் கிணற்று தவளைகள் கடலை பற்றி, பெருங்கடலை பற்றி எப்படி கற்பனை செய்ய முடியும் என்பதைப் போல கிணற்று தவளைகள் பெருமானாரை பற்றியும் அந்த பெருங்கடலை பற்றியும் தவறும் தப்புமாக தங்கள் சிற்றறிவுக்கு எட்டியதைப் போலத்தான் உளறிக் கொண்டிருப்பார்கள் என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.